வணக்கம், Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். ரொம்பவே ஒரு சூப்பரான ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான banarasi silk saree collection. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி இந்த saree பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய இன்ஸ்டா, வெப்சைட்டு, யூடியூப்பு எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த saree ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதுவும் இந்த கலர் வந்து ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு saree collection தான். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா 1500, 1800 அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பட் நம்மளோட ரேஞ்ச் வந்து எப்போவுமே கம்மி ப்ரைஸ் தான். நீங்கள் வந்து எல்லா பக்கமும் வந்து விசாரித்து பார்த்துட்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஆல்ரெடி 1 மந்த்துக்கு முன்னாடி இந்த saree collection வந்து நான் வெறும் ஷார்ட்ஸில் தான் போட்டிருந்தேன். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. ரொம்பவே ஒரு சூப்பரான ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. இதோட ப்ரைஸ் வந்து நான் அப்போ எவ்வளோ போட்டிருந்தேன்னா 1100 ரூபா போட்டிருந்தேன். அப்போவே எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. பட் இப்போது எனக்கு கம்மி ப்ரைஸில் என்னோடய வியூவர் வந்து கொடுத்தாரு. ஸோ அதனால் நானும் உங்களுக்கு கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா வெறும் 999க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு கலர் தான். ரொம்ப ஒரு சூப்பரான பனாரசி சில்க்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த saree already வாங்கினவங்களுக்கு தெரியும். ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் ஃபுல் டே வேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த பட்டு saree வாங்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான பனாரசி சில்க். உங்களுக்கு saree ஃபுல்லாகவே வந்து ஜரி ஒர்க் வந்துடும். அதாவது ஃபுல்லாக க்ளோஸ்அப்பில் பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு saree collection. உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் saree ஃபுல்லாகவே ஜரி ஒர்க்கில் வந்துடுது. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலர். இந்த கலர் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு கலர் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ளவுஸ் அண்ட் பல்லுவை பார்க்கலாம். This is பல்லு. ரொம்ப சூப்பரான அழகான நல்ல ஒரு ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பல்லு. அண்ட் இதுதான் ப்ளவுஸ். உங்களுக்கு ப்ளவுஸ்லேயுமே உங்களுக்கு கைக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். நீங்கள் கைக்கு மட்டும் இதை வச்சு ஸ்டிச் பண்ணால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான ஃபுல் ஜரி கான்செப்ட்டு ப்ளவுஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப சாஃப்ட். நான் தூக்கும்போதே தெரியுதா உங்களுக்கு? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெறும் 999க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலரே ரொம்ப ட்ரெண்டிங்கான கலர் தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இப்போதைக்கு இதில் வந்து 5 பீசஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர்ஸ் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து dark blue and light blue காம்பினேஷனில் இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு saree collection. Same அதே மாடல் தான் வரும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்கும்.
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க சாரி. நீங்கள் உண்மையிலேயே வாங்கி கையில் வாங்கி ஃபீல் பண்ணி பாருங்கள், அதோட சாஃப்ட்னஸ் தெரியும். ஓகே, அந்த அக்கா சொன்னது கரெக்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நீங்கள் கையில் வாங்கும்போது கண்டிப்பாக நினைப்பீங்க. இந்த டைலாக் கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. அண்ட் இதுதான் பல்லு உங்களுக்கு. And this is blouse. இது சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வெறும் 999க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ஃபுல்லாக ஜரிங்க, சூப்பரான ஜரி ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப light weight saree. So miss பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது pink, dark pink and light pink. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பேரோட ஃபேவரட்டான கலர். ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன். வெறும் 999க்கு தான் நம்ம கொடுக்குறோம். எல்லா கலர்லேயும் 5 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ டக் டக்குன்னு வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகான ரெட் வித் லைட் பிங்க் கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பரான ரெட் கலருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அடிக்க வர்ற மாதிரிலாம் இருக்காது உங்களுக்கு. ரொம்பவே சூப்பரான ஒரு ரெட்டு, ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்லாம். மொத்தம் 4 கலர் சார்ட் இருக்குது. ஒவ்வொரு கலர்லேயும் 5 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. வெறும் 999க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதுவும் 1100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த சாரீ கலெக்ஷன் இப்போ வெறும் 999க்கு. அது மட்டும் இல்லை, ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் இப்போவும் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. குவாலிட்டியை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ளோஸ்அப்பில் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு குவாலிட்டி. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல ஒரு கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. See you, bye.